நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு இப்போ மல்லிகிட்ட, இங்க பாரு மல்லி, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. உன் தாலியை யார் அறுத்தாங்க, என்ன ஏது அப்படின்றது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரிஞ்சுக்க முடியுது, புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இது எல்லாத்துக்குமா ஒரு தீர்வு நாளைக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதாவது இன்னைக்கு வந்து இப்போ என்ன ஃபங்க்ஷன் இல்லையா, அப்போ வந்து இப்போ என்ன எல்லா தீர்வும் கிடைக்கும். கண்டிப்பா யார் என்ன நினைச்சாலும் சரி, இந்த தாலி பெருக்கு ஃபங்க்ஷனை நடத்த விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஏற்பாடு எல்லாமே நடந்திருக்கு. ஆனா ஒரு ஸ்பெஷல் பர்சன் வந்து இப்போ என்ன இந்த இடத்துல வரப்போறாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா எல்லாமே மாறும். நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நீ அமைதியா போயிட்டு ரெடி ஆயிட்டு மணமேடையில, அதாவது அந்த தாலி பெருக்கு ஃபங்க்ஷன்ல போயிட்டு ஐயர் பக்கத்துல வந்து போய் உட்காரு. அதுக்கப்புறம் எல்லாமே நடக்க வேண்டியது எல்லாமே நல்லாவே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து போய் இப்படி போதும் பொன் மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம மல்லிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில நம்ம மல்லி வந்துட்டு ரொம்ப நன்றிங்க அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இவங்க அதாவது போதும் பொண்ணை கட்டி பிடிச்சி ரொம்ப வந்து போய் சந்தோஷப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பண்ண ஒரு காரியம் சின்ன காரியம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு காரியம் அப்படின்றதுனால கண்டிப்பா வந்து போய் அவங்கள பாராட்டி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போதும் பொன் ஏற்கனவே வர்ற விஷயம் நம்ம இவங்களுக்கு அன்னபூர்ணிக்கு நல்லாவே தெரியும். ஆனா யாருக்கிட்டையுமே அந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்லல. போதும் பொன் வந்து இப்போ திருந்திட்டாங்களா அப்படின்னு கேட்டா அவங்க நல்லவங்களா ஆயிட்டாங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய உண்மை. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லி ரொம்பவே சோகத்தோட போய் வெளியே வந்து நிற்கிறது மட்டும் இல்லாமல் வெளியே செம்ம பேச்சு வந்து இப்போ என்ன ஓடிட்டு இருக்கு. உண்மையிலேயே இப்பெல்லாம் பேசவே கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் விஜயையும் ஏற்றி விட்டு, என்ன மல்லி என்னை வந்து இப்போ என்ன நைட்டு மைண்ட் வாஷ் பண்ணி இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இதுக்கு ஒத்துக்க வச்சுட்டு இப்போ என்னடான்னா தாலி சரடியும் காணோம், உன் கழுத்துல இருந்த தாலியும் காணோம்னு சொல்லிட்டு இவ்வளோ அசால்ட்டா வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கியே, இது எல்லாமே வந்து இப்போ என்ன ஏமாத்துறதுக்காக என்ன பழி வாங்குறதுக்காக பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு ரொம்ப வந்து இப்போ என்ன பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. கடைசியில தான் நம்ம போதும் பொன் மாஸ் என்ட்ரி கொடுத்து எல்லாத்தையுமே புரிய வச்சு கடைசியில சூப்பரான விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மல்லியும் போதும் பொன் வந்துட்டு கட்டி பிடிச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம போதும் பொன் வந்து எல்லாத்தையுமே முடிச்சாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.